அமைப்பதற்கு வேதாந்தா நிறுவனத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி தகவல் வந்திருக்கு. இதை அந்த பகுதி மக்கள் எப்படி பார்க்குறீங்க? மாவட்ட ஆட்சியர் என்ன உங்களுக்கு?
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் மேலூர், தெற்கு தெரு, அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி, கூகுனிப்பட்டி, வெள்ளாளப்பட்டி உட்பட பதினோரு கிராமங்களில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹெக்டேர், அதாவது ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான டங்ஸ்டன் கனிமச் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் கடந்த நவம்பர் ஏழாம் தேதி இந்திய ஒன்றிய அரசால் நடத்தப்பட்டுள்ளது. அந்த ஏலத்தை வேதாந்தா நிறுவனத்தினுடைய ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் என்ற நிறுவனம் எடுத்துள்ளது. இதை பற்றி மாவட்ட ஆட்சியரிடம் சென்று சந்தித்து கேட்டபொழுது இது தொடர்பாக எங்களுக்கு எந்தவித தகவலும் தெரியாது என்று தெரியப்படுத்தினார். நாங்கள் இது தொடர்பான ஆவணங்களை எல்லாம் பல்வேறு துறையினரிடம் பல்வேறு தெரியும் நட்புடன் தெரிந்ததில் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலத்தில் இந்த ஆய்வு நடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு ரிவ்யூன்னு சொல்லி ஐம்பத்தி எட்டாவது எடிஷனாக இந்தியன் அரசு இந்திய அரசு வந்து இதை வந்து அன்றைய அதிமுக அரசு காலத்தில் வந்து இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் இந்த பதினோரு கிராமங்களில் ஐயாயிரம் ஏக்கரில் வந்து எடுப்பதற்கு ஐம்பது இடங்களில் சோதனை குழிகளை போட்டு சோதனை செய்தோம் என்று சொல்லியிருக்கார்கள். இந்த ஐயாயிரம் ஏக்கர் அமையக்கூடிய சுரங்கப் பகுதியானது தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக பல்லுயிர் மரபுத்தலமாக அமைக்கப்பட்ட அரிட்டாப்பட்டி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குடவரை கோயில், சிவன் குடவரை கோயில் இருக்கிறது, சமண படுகை இருக்கிறது, எண்ணற்ற மலைகளும் இங்கே. அது மட்டுமல்லாமல் பல்வேறு ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள், சுனைகள் என பல்வேறு நீர்நிலை வந்து மிக பாதுகாப்பாக இருக்கிறது என்று இந்திய அரசினுடைய பொதுப்பணித்துறை வந்து கொடுத்து அது வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டிருக்குது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் பெரியார் கால்வாய் விவசாயம் நடந்து வருகிறது. இவ்வளவு பல்வேறு சிறப்புகள் கொண்ட பகுதியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை உலகத்திலேயே ஒரு அபாயகரமான கம்பெனியான வேதாந்தா கம்பெனி கொடுத்துருக்காங்க. வேதாந்தா கம்பெனிக்கு நேற்று முன்தினம் கூட உச்சநீதிமன்றம் வந்து அந்த மறுசீராய்வு மனுவில் சொல்லியிருக்காங்க, இந்த நிறுவனம் தொழில் நடத்துவதற்கு நாங்கள் எதிர்ப்பானவர்கள் அல்ல, ஆனால் இந்த நிறுவனம் எந்த சட்டத்தையும் மதித்து இதுவரை நடக்கவில்லை என்று நாங்கள் சொல்லவில்லை, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. அது மட்டுமல்லாமல் உயர்நீதிமன்றமும் பல்வேறு ஆணையமும், அருணா ஜெகதீசன் ஆணையம் போன்றவையெல்லாம் இந்த நிறுவனம் ஏற்கனவே அரசோடு மட்டுமல்ல அதிகாரிகளோடு கூட்டு சேர்ந்து சதித்தனமாக துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கிறது என்று நேரடியாக குற்றம் சாட்டி அந்த அதிகாரிகளுடைய சொத்து கணக்கையெல்லாம் இன்னைக்கு எடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. இங்கே மட்டுமல்ல, தென்னாப்பிரிக்காவில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மாரிகானா என்ற இடத்துல இதே வேதாந்தா நிறுவனத்தினுடைய பிளாட்டினம் சுரங்கத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்தி அறுபத்தி நாலு பேர்த்த கொன்றிருக்காங்க. இந்த நிறுவனம் உலக அளவிலான கிரிமினல் நிறுவனம். எழுத்தாளர் அருந்ததி ராய் சொன்னது போல இரண்டு குஜராத்தி மார்வாடிகளுக்காக இரண்டு குஜராத்திகளுக்கான ஒன்றிய அரசு வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் இந்த வேதாந்தா நிறுவனம் மதுரை மாவட்டத்தில் நுழைவதற்கான ஒரு அடியை போட்டிருக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏனென்றால் இது இயற்கை வளத்தை அளிப்பது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மரபு சார்ந்த விஷயங்கள், தொன்மை சார்ந்த விஷயங்களையும் அளிக்கக்கூடியது. ஐயாயிரம் ஏக்கரில் தொடங்கக்கூடிய இந்த திட்டம் பத்தாயிரம் பதினையாயிரம் என்று விரிவடையக்கூடிய நிலை இருக்கிறது. எனவே மாவட்ட ஆட்சியரிடம் சந்தித்த பொழுது இது தொடர்பாக எனக்கு இதுவரை எந்த தகவலும் தெரியாது, நீங்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதை முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று இதை தடுப்பதற்கான செய்ய வேலைகளை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்களும் ஆட்சித்தலைவரிடம் தமிழ்நாடு அரசு இதே தேனி மாவட்டம் பொட்டிபுரத்தில் நியூட்ரினோ திட்டத்திற்கு தமிழக அரசும் இம்ப்ளீட் பண்ணி அந்த திட்டத்தை வந்து எதிர்த்து பாதிக்கும், சுற்றுச்சூழலை பாதிக்கும் சொல்லி இருந்தது போல இந்த திட்டத்திற்கும் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம்.
பேப்பர் மட்டும் என்ன?
அண்ணா, இங்கிட்டு லைட்டா ஒயிட் வந்து
இந்த பேப்பர் மட்டும் ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆ.
அடே.
அப்படி கையில வச்சுக்கோங்க.
அண்ணே, கொஞ்சம் ஓகே.